ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி நாம் செய்ய போகிறது ஜவ்வரிசி அடை. அதுக்கு நான் 1/4 கிலோ அளவு ஜவ்வரிசி எடுத்திருக்கேன். அதை கொஞ்சமாக தண்ணி ஊற்றி அரை மணி நேரம் ஊற வச்சுருக்கேன். அதுக்கு ஒரு மூடி தேங்காய், அதை தேங்காய் பாலாக எடுத்து வச்சுருக்கேன். 2 தடவை எடுத்தால் போதும். கெட்டிப்பாலும் அடுத்து வர ஒரு தண்ணி பாலும் போதும், அதுக்கு மேலே வேணாம். அதுக்கு 3 முட்டை, வாசனைக்காக 3 ஏலக்காய், சுகர். 3 முட்டையை இதில் உடச்சி ஊற்றியாச்சு. இதை நல்லா மிக்ஸ் பண்ணிக்கலாம். இந்த அளவுக்கு முட்டையை அடிச்சுக்கோங்க. வாசனைக்காக ஏலக்காவை நச்சு சேர்த்துக்கிறேன். அது கூட நாம் எடுத்து வச்ச தேங்காய் பாலை சேர்த்துக்கலாம். அது கூட நம்ம ஊற வச்சு எடுத்த ஜவ்வரிசி சேர்த்துக்கலாம். அது கூட ஜீனி சேர்த்துக்கலாம். உங்களுக்கு இனிப்புக்கு தேவையான அளவு நீங்கள் சேர்த்துக்கோங்க. எல்லாம் நல்லா மிக்ஸ் பண்ணி அதில் இதோட தன்மை வந்து இனிப்பு அதிகம் இருக்குன்னா நல்லா சுள்ளுன்னு இனிப்பு இருந்துச்சுன்னா அந்த அளவு போதும். இனிப்பு எடுத்து கொடுக்குறக்காக கொஞ்சோண்டு கல்லுப்பு சேர்த்துக்கிறேன். இதை நல்லா ஒரு முறை எல்லாத்தையும் நல்லா மிக்ஸ் பண்ணிக்கலாம். ஒரு இட்லி பாத்திரத்தில் இந்த மாதிரி 2 டம்ளர் அளவு தண்ணி சேர்த்துக்கணும். இதில் ஒரு சின்ன வளையம் மாதிரி இதை சேர்த்துக்கோங்க. நாம் மிக்ஸ் பண்ணி வச்சுருக்க இந்த இதை அதில் அப்படியே வச்சுக்கலாம். இதை அப்படியே ஒரு மூடி போட்டு மூடிக்கலாம். வேகட்டும், பார்ப்போம். இடையில இந்த மாதிரி ஒரு முறை மட்டும் எடுத்து எல்லாத்தையும் ஒன்றா மிக்ஸ் பண்ணிக்கலாம்.